நம்ம எல்லா இடத்துலையும் சுத்திட்டு நம்ம நேரடா கோவிலுக்கு வரோம். கோவில்ல வந்து நமஸ்காரம் பண்ணும் பொழுது அந்த ஹைஜீனிக்கா இருக்கக்கூடிய மனிதர் அவருடைய கைகளை அலம்பிக் கொள்ளாமல், அதாவது உங்களுடைய நெற்றியிலே அப்படியே அவர் தொடும் பொழுது என்ன ஆகும் யோசிக்கணும் இல்லையா? நம்முடைய நெற்றி பகுதியிலே ஒட்டி கொண்டிருக்கக்கூடிய கிருமிகள் அடுத்து இதே மாதிரி இன்னொருத்தர் வரான்னு வச்சுப்போம். எல்லாருக்கும் இந்த மாதிரி ஒரு நெத்தியில வச்சுட்டே இருந்தார்னா ஒருவரிடத்திலே இருக்கக்கூடிய அந்த நோயானது மற்றவரிடத்திலே பரவிவிடும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும் தானே. அப்படியே இந்த கொரோனா காலத்தினை நினைவிலே கொள்ள வேண்டியது. இந்த கொரோனா காலத்துல என்ன பண்ணோம்? பரஸ்பரம் ஒருவருக்கொருவர் யாருமே தொட்டுக்கொள்ளவே இல்லை தானே. ஒரு வீட்டுக்குள்ள வரும்போது கூட கால் அலம்பிண்டு வரணும், கையலம்பிண்டு வரணும்னு எவ்வளவு சுத்தத்தை வச்சிருந்தோம். இன்னொன்னு பார்த்தோம்னா வாயில வந்து மாஸ்க்குங்கிறதெல்லாம் போட்டுண்டு வந்தோம் தானே. பரஸ்பரம் ஒருவருக்கொருவர் யாருமே தொட்டுக்கொள்ளவில்லை தானே. இதைத்தான் நம்முடைய ஆச்சார அனுஷ்டான சம்பிரதாயங்களானது வலியுறுத்தி சொல்கிறது. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயரினுடைய சந்தேகத்திற்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். அந்த நேயர் என்ன கேட்டிருக்கார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஆலயத்தில் அர்ச்சகர்கள் கையால் விபூதி குங்குமத்தை நெற்றியில் இட்டு கொள்வது சரியா என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், அர்ச்சகர்கள் வந்து விபூதி குங்குமத்தை கையில கொடுப்பா. ஆனா ஒரு சில பேர் என்ன பண்ணுவான்னு பார்த்தோம்னா, இப்படி சென்று இப்படி குனிந்து அர்ச்சகரிடத்திலே காண்பிப்பார்கள். அந்த அர்ச்சகர் என்ன பண்ணுவார்னா, அவருடைய நெற்றியிலேயே தவிர்க்க இயலாத காரணங்களா என்ன பண்ணுவார்னா, அர்ச்சகர் என்ன பண்ணுவார்னா அந்த விபூதியையும் குங்குமத்தையும் அவருடைய நெற்றியிலே அப்படி இட்டு விடுவார் தெரியுமா? இது போல் அர்ச்சகர்கள் பக்தர்களுடைய நெற்றியிலே விபூதி குங்குமத்தை இட்டு விடுவது சரியா என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. அவருக்கு நேரடியாக விடையளிக்க வேண்டும் என்று சொன்னால் அதுபோல் செய்யக்கூடாது என்பதுதான். அவரை செய்ய தூண்டவும் கூடாது. நம்ம தான் என்ன பண்றோம்னு சொல்லி பார்த்தோம்னா, அர்ச்சகர்கிட்ட கொண்டு போய் நம்ம நெற்றியை நீட்டுகிறோம். அவர் வைக்க மாட்டேன்னு சொன்னா அது ஏதோ அபசகுணம் மாதிரி ஆயிடுறது. அந்த ஆண்டவனே நமக்கு நெத்தியில வந்து விபூதி குங்குமத்தை வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரேங்கிற மாதிரி நம்முடைய மனமானது வருத்தப்படுகிறது. நம்ம மனம் வருந்தக்கூடாது என்பதால் தான் அவர் தனக்கான விதிமுறைகளையும் தனக்கான கட்டுப்பாடுகளையும் மீறி நெற்றியிலே இட்டு விடுகிறார். இதுல என்ன சார் கட்டுப்பாடு இருக்கு? அவர் நெத்தியில வச்சு விட்டா என்ன? அவர் வந்து இறைவனுக்கே சேவை செய்கிறார். இறைவனுடைய திருமேனியை தொட்டு அவர் அபிஷேக ஆராதனைகளை செய்கிறார். இறைவனுக்கு எல்லா விதமான அபிஷேகங்களையும் செய்கிறாரு. இறைவன் கூடவே இருக்காரு. அவருடைய கரங்களால் நாங்கள் நெற்றியில இட்டு கொண்டால் என்ன அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் தான் நம்மிடையே தோன்றுகிறது.
ஆனால் இங்க எப்படி புரிஞ்சுக்கணும்னு பார்த்தா, அந்த இறை சக்தி அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அந்த மூலஸ்தானம், அந்த கருவறை என்பது மிகவும் ஒரு புனிதமான இடம். அந்த புனிதமான இடத்திலே அங்கே நின்று பூஜிக்கக்கூடியவர்களும் மிகவும் மடி ஆச்சாரத்தினுடன் இருப்பார்கள். மடி ஆச்சாரத்தோடு மிகவும் அனுஷ்டானத்தினையும் கடைபிடிப்பவர்களாகத்தான் அந்த அர்ச்சகர்கள் இருப்பார்கள். அப்படி இருக்கக்கூடிய அர்ச்சகர்கள் நம்முடைய நெற்றி பகுதியை தொடும் பொழுது அவர்களிடத்திலே இருக்கக்கூடிய அந்த புனித தன்மை என்பது குறைந்துவிடும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அவர் என்னை தொட்டுட்டா அப்ப அது குறைவா, என்ன தொட்டா அதுக்கு கம்மியாங்கிற மாதிரி நாம் விதண்டாவாதத்தினை பேசக்கூடாது. ஏன்னு சொன்னா நம்ம வெளியிலிருந்து வரோம் தானே, அவர் அங்கேயே இருக்கக்கூடியவர். அவர் என்ன பண்ணுவார், தலைக்கு நல்லா ஸ்நானம் பண்ணிட்டு, நல்லா ஸ்நானம் பண்ண மடி நன்றாக உணர்த்திய மடி உணர்த்தி அந்த மடி வஸ்திரத்தை கட்டிண்டு மிகவும், அதாவது எப்படி சொல்லணும்னு சொன்னா ஒரு ஹைஜீனிக்கோட இருப்பாருங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும் இல்லையா? இந்த ஹைஜீனிக் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை உபயோகிச்சாதான் நமக்கு அதில் இருக்கக்கூடிய மதிப்புங்கிறது புரியுறது. அந்த ஹைஜீனிக் அப்படிங்கிறது தான் மடி ஆச்சாரம் என்ற பெயரிலே அந்த நாளிலே வைத்தார்கள். ஆனா நம்ம என்ன பண்ணியிருப்போம், அப்பதான் வெளியில இருந்து வந்திருப்போம், வெளியில போய் ஒரு ஹோட்டல்ல போய் சாப்பிட்டு வந்திருப்போம், எல்லோரோடும் பழகி இருப்போம், மறுபடியும் கோயிலுக்குள்ள வரும்போது மறுபடியும் தலைக்கு ஸ்நானம் பண்ணிட்டா வரோம். அதெல்லாம் எதுவும் பண்றதில்லை. நம்ம எல்லா இடத்துலையும் சுத்திட்டு நம்ம நேரடா கோவிலுக்கு வரோம். கோவில்ல வந்து நமஸ்காரம் பண்ணும் பொழுது அந்த ஹைஜீனிக்கா இருக்கக்கூடிய மனிதர் அவருடைய கைகளை அலம்பிக் கொள்ளாமல், அதாவது உங்களுடைய நெற்றியிலே அப்படியே அவர் தொடும் பொழுது என்ன ஆகும் யோசிக்கணும் இல்லையா? நம்முடைய நெற்றி பகுதியிலே ஒட்டி கொண்டிருக்கக்கூடிய கிருமிகள் அடுத்து இதே மாதிரி இன்னொருத்தர் வரான்னு வச்சுப்போம். எல்லாருக்கும் இந்த மாதிரி ஒரு நெத்தியில வச்சுட்டே இருந்தார்னா ஒருவரிடத்திலே இருக்கக்கூடிய அந்த நோயானது மற்றவரிடத்திலே பரவிவிடும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும் தானே. அப்படியே அந்த கொரோனா காலத்தினை நினைவிலே கொள்ள வேண்டியது. இந்த கொரோனா காலத்துல என்ன பண்ணோம், பரஸ்பரம் ஒருவருக்கொருவர் யாருமே தொட்டுக்கொள்ளவே இல்லை தானே. ஒரு வீட்டுக்குள்ள வரும்போது கூட கால் அலம்பிண்டு வரணும், கையலம்பிண்டு வரணும்னு எவ்வளவு சுத்தத்தை வச்சிருந்தோம். இன்னொன்னு பார்த்தோம்னா வாயில வந்து மாஸ்க்குங்கிறதெல்லாம் போட்டுண்டு வந்தோம் தானே. பரஸ்பரம் ஒருவருக்கொருவர் யாருமே தொட்டுக்கொள்ளவில்லை தானே. இதைத்தான் நம்முடைய ஆச்சார அனுஷ்டான சம்பிரதாயங்களானது வலியுறுத்தி சொல்கிறது. அதைத்தான் இந்த அர்ச்சகர் என்பவரும் கடைபிடித்துக் கொண்டிருக்கிறார். அவர் என்ன பண்ணலாம், நமக்கு விபூதி குங்குமத்தை நமக்கு பிரசாதமாக இறைவனினுடைய திருநாமங்களை சொல்லி நம்முடைய கரங்களிலே வழங்க வேண்டும். அதை நம்ம கரங்களிலே வாங்கி நாம் தான் நெற்றியிலே பூசிக்கொள்ள வேண்டும். நம்முடைய வலது கரங்களிலே அந்த பிரசாதத்தினை வாங்கி கொள்ளும் பொழுது அது இன்னமும் அந்த வலது கரங்களில் அந்த உள்ளங்கையின் மூலமாக எல்லோருடைய உள்ளங்கையிலுமே மகாலட்சுமி தான் வாசம் பண்றான்னு சொல்றோம். அதனால்தான் காலையில எழுந்த உடனே என்ன பண்ணணுங்கிறார், தூக்கத்தை விட்டு எழுந்த உடனேயே அவரவர்கள் அவருடைய உள்ளங்கைகளை பார்த்து கொள்ள வேண்டியது. என்ன, உள்ளங்கையில மகாலட்சுமி வாசம் பண்றான்னு சொல்றோம். நம்ம ஆலயத்தில அர்ச்சகர்கள் ஒரு விபூதி குங்குமம் பிரசாதத்தை தரான்னு சொன்னா அதை வலதுகை உள்ளங்கையிலே வாங்கி கொள்ள வேண்டும். அந்த உள்ளங்கையிலிருந்து அப்படியே எற்று அந்த திருநீற்றினை நெற்றியிலே பூசிக்கொள்ள வேண்டும். அப்படி பூசிக்கொள்ளும் பொழுது அந்த தெய்வீக சாநித்தியம் நிறைந்த அந்த விபூதியானது நம்முடைய கரங்களிலே பட்டு மகாலட்சுமியினுடைய அருளும் நமக்கு ஒரு சேர கிடைக்கிறது என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன் சார் அந்த மகாலட்சுமியின் அருள் அந்த வந்து அர்ச்சகர் கையில இருக்காதா, அவர் பூசி விடக்கூடாதான்னு சொன்னா, நான் சொல்வது நம்மிடத்திலே இருக்கக்கூடிய மகாலட்சுமி, அந்த லட்சுமியானது நம்மிடத்திலே இருக்கும் அல்லவா, அந்த லட்சுமியினுடைய அருளோடு சேர்த்து நாம் நெற்றியிலே பூசிக்கொள்ள வேண்டும். சர்வ நிச்சயமாக அர்ச்சகரினுடைய கரங்களால் அவரை போய் வலியுறுத்தி சொல்லவே கூடாது. என் என் குழந்தை நெத்தியில வச்சு விடுங்க வச்சு விடுங்கலாம் சொல்லவே கூடாது. இது எங்க தெரியுமா வலியுறுத்தி இருப்பா? அதாவது நாம் அவரைத்தான் குருநாதராகவே பாதிக்கிறோம். என்னுடைய குருநாதர் எனக்கு ஆசி வழங்க வேண்டும், என்னுடைய தலையிலே தொட்டு ஆசி வழங்க வேண்டும் எனும் பொழுது நாம் அந்த குருநாதர்கிட்ட போய் பணிந்து நிற்கிறோம். ஆனால் நம்ம ஆலய அர்ச்சகர்களை குருநாதராக ஏற்றுக்கொள்வதே இல்லை. அவர்கள் தான் எனக்கு எல்லாமே, அவர்கள் தான் எனக்கு தெய்வம் நான் நினைக்கிறோம். மாதா பிதா குரு தெய்வம்னு வச்சிருக்கா இல்லையா, அந்த மாதா பிதா குருன்னு இருக்கா இல்லையா, அவர்களுடைய கரங்களால் நாம் நமக்கு வைத்துக் கொள்ளலாம். அன்னையை நமக்கு இட்டுவிடச் சொல்லலாம், தந்தையை நமக்கு இட்டுவிடச் சொல்லலாம், குருநாதராக நாம் நினைக்கக்கூடிய நம்முடைய ஆசிரியர்களை நமக்கு இட்டுவிடச் சொல்லலாமே தவிர ஆலய அர்ச்சகர்களை சென்று இவ்வாறு நீங்க எனக்கு விபூதி குங்குமத்தை நெற்றியில இட்டு விடுங்கன்னு சொல்லி நேரடியாக சென்று முகத்தை காண்பிப்பது என்பது தவறுதான். அப்படி செய்யக்கூடாது. சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.